Bhavani Easy Simple இன்றைக்கி Kolu பார்க்க போகலாமா? இது எங்கள் சின்ன மாமியார் வீட்டு Kolu. எங்கள் ஃபேமிலியில் அவங்க தான் Kolu வைக்கவே ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ அவங்க காலத்துக்கு அப்புறம் இப்போ அவங்க பெரிய மருமக அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம Kolu ஏன் வைக்கிறோன்னு உங்களுக்கு ரீசன் தெரியுமா? புல், பூண்டு, புழு, மரம், பசு, புலி மற்றும் மனிதர்கள் சொல்லிட்டு எல்லா உயிர்லையுமே ஆதிபராசக்தி இருக்கிறா. அந்த உண்மையை உணர்த்துறதுக்காக தான் எல்லா உயிர்லையும் எல்லா பொருளையும் அம்பிகை வசிக்கிறாள் என்ற உண்மைக்காக தான் அனைத்து ஜீவராசியும் அனைத்து உயிர்களையும் மதிக்கணும், வணங்கணுன்றதுக்காகவும், நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை அடுத்தவங்களுக்கு செய்யணுன்றதுக்காகவும், நம்ம வீட்டுக்கு வரவங்கள உபசரித்து அனுப்பணுன்ற இந்த மாதிரி நல்ல குணத்தை எல்லாத்தையுமே முன்னிறுத்தி தான் நம்ம Kolu வந்து நிறுத்தி வீட்டில் பண்டிகையாக கொண்டாடுறோம். வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்துட்டு இன்றைக்கி பிரசாதமாக கேசரி, புளி சாதம், தயிர் சாதம் ரெடி பண்ணிவிட்டு சாமியும் அழகாக கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த படிக்கட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தசாவதாரம், சுவாமி அலங்காரம் எல்லாமே லைன் பண்ணி வச்சுருக்காங்க. அம்பிகை எல்லா அலங்காரமும் இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் டேபிள் மாதிரி போட்டு அந்த டேபிளில் வந்து பார்த்திங்கன்னா முருகரோட அலங்காரம் எல்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அம்பிகை அலங்காரமும் வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கல்யாண கோஷ்டி, அது கீழே வந்து ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. கிரிக்கெட் ஆடுறது அந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரெண்டிங்காக ஒவ்வொரு செட் செட்டாக வந்து தீம் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க இதில் தான் ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு படிக்கட்டு வச்சு ஆரம்பித்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் வீடு ஃபுல்லாகவே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹால் ஃபுல்லாக நிரம்பியிருக்கு. இந்த ஸ்டெப்ஸுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Navratri நாயகின்னு சொல்லக்கூடிய 9 அம்மனையும் அழகாக வரிசைப்படுத்தியிருக்காங்க. கீழே குபேர் பொம்மையும் அம்சமாக அழகாக பண்ணியிருக்காங்க. இது செட்டிநாடு பொம்மை, ரொம்ப ஃபேமஸ், எல்லா கொலுலையுமே இருக்கும். வியாபாரம் பண்ணுற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. பூஜை ரூமையும் அழகாக ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ அவ்வளோதான், பூஜை எல்லாம் முடிச்சாச்சு. நம்மளும் அவங்க ரெடி பண்ண டிஃபனெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்பிகையோட அருள் வாங்கிட்டு நிம்மதியாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Navratri Golu பார்க்குற எல்லாருக்குமே அம்பிகையோட அருள் கிடைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதை நான் ஷார்ட்டாக போட்டு நீங்களும் எல்லாருமே அம்பிகையோட அருளும் சந்தோஷமும் வாங்கி நிம்மதியோட நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சி நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.